Friends, வாங்க இன்றைக்கி வந்துட்டு நம்ம சேனலில் செம டேஸ்டியான masalacheesemacaroni எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு வந்துட்டு ஒரு கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் லைட்டாக சூடானதுமே 1/4 ஸ்பூன் ஜீரகம், 2 டேபிள் ஸ்பூன் பொடியாக கட் பண்ண பூண்டு, 1 டேபிள் ஸ்பூன் பொடியாக கட் பண்ண இஞ்சி சேர்த்துட்டு லைட்டாக சாட்டே பண்ணிக்கோங்க. நான் வந்து 2 மெஷரிங் கப்பில் 2 கப்பு மக்ரூனி எடுத்து பாயில் பண்ணி வடித்து வச்சுருக்கேன். இப்போ பாருங்கள், இது நல்லா சாட்டே ஆனதுக்கப்புறம் இது கூட மீடியம் சைஸ் வெங்காயத்தில் பாதி வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி இதில் சேர்த்துட்டு நல்லா சாஃப்டாகிற வரைக்கும் ஃப்ரை பண்ணிக்கலாம். நீங்கள் ஜீரகம் சேர்க்கும் போதே ஒரு பொடியாக கட் பண்ண பச்சை மிளகாய் சேர்க்கணும். ஆனால் நான் மறந்துட்டேன். அதனால் வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் தான் ஞாபகம் வந்ததும் சேர்த்தேன். நீங்கள் ஃபஸ்ட்டே சேர்த்துக்கோங்க. இப்போ பாருங்கள், இதில் வந்துட்டு 1/4 ஸ்பூனு மிளகாத்தூள், 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள், 1/4 ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துட்டு இதையும் நம்ம லைட்டாக வதக்கி கொடுத்துடலாம். இந்த மசாலா சீஸ் மக்ரூனி செம்ம டேஸ்டியாக இருக்கும். மஸ்ட்டு ட்ரை பண்ணுங்கள். உங்கள் குழந்தைங்க என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. இப்போ இதில் ஒரு மீடியம் சைஸு பொடியாக கட் பண்ண தக்காளி, 1/4 கப்பு வேக வச்ச பட்டாணி சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த தக்காளி லைட்டாக சாஃப்ட் ஆகிற வரைக்கும் நம்ம வதக்கிக்கலாம். நான் வந்து மெஷரிங் கப்பில் 2 கப்பு மக்ரோனியை நல்லா கொதிக்கிற தண்ணியில் சேர்த்துட்டு அரைவாசி உப்பு, 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு நல்லா வேக வச்சு வடித்து வச்சுருக்கேன். நீங்களும் அது போல் செஞ்சுக்கோங்க. இந்த ரெசிபி ட்ரை பண்ணிங்கன்னா எப்படி வந்ததுன்னு மறக்காமல் சொல்லுங்கள். வதங்கினதுக்கப்புறம் இதில் வந்துட்டு 1 table spoon tomato sauce, 1 table spoon green chilli sauce சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதையும் இப்போ லைட்டாக நம்ம வதக்கிக்கலாம். இப்போ இதில் வந்துட்டு 1/4 டீஸ்பூன் மிளகுத்தூள், 1/4 டீஸ்பூன் கரம் மசாலா. நம்ம மக்ருனி வந்து பாயில் பண்ணும் போது அதில் அரைவாசி உப்பு சேர்த்தோம் இல்லைங்களா? இப்போ இதில் அரைவாசி உப்பு சேர்த்துட்டு இதையும் இப்போ லைட்டாக நம்ம வதக்கி கொடுத்துக்கலாம். தென் வந்துட்டு இதில் வந்து வேக வச்ச ஸ்வீட் கார்ன் 1/4 கப்பு, 1/4 கப்பு பொடியாக கட் பண்ண குடமிளகாய் சேர்த்துக்கோங்க. நீங்கள் கலர் குடமிளகாய் கிடைச்சா அது கூட நீங்கள் இதில் சேர்த்துக்கலாம். கலர்ஃபுல்லாக சூப்பராக இருக்கும். எனக்கு வந்து க்ரீன் கலர் மட்டும்தான் கிடைச்சது, அதனால் நான் அதை மட்டும் பயன்படுத்திக்கிட்டேன். இப்போ இதை வந்து ஒரு நிமிஷத்துக்கு நம்ம வதக்கிக்கலாம்.
மக்ரூனியை வேக வச்சுட்டு வடிகட்டும் போது அதிலேருந்து ஒரு 1/4 கப்பு தண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. நான் அது 1/4 கப்பு தண்ணி எடுத்து வச்சுருந்தேன். அதை வந்து இப்போ நான் வதங்கினதுக்கப்புறம் இதில் ஆட் பண்ணிக்கிட்டேன். அந்த மக்ரூனி வேக வச்ச 1/4 கப்பு தண்ணி. இப்போ இந்த தண்ணியெல்லாம் நல்லா அப்சார்ப் ஆகி நல்லா நமக்கு திக்காக வரும். அந்த டைமில் தான் நம்ம மக்ரூனியை இதில் ஆட் பண்ணணும். வியூவர்ஸ் யாராவது நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்களா இருந்தால் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது வந்து உங்களுக்கு டக்குன்னு திக்காயிரும். அவ்வளோதாங்க, திக்காயிடுச்சு. இப்போ இதில் நம்ம வேக வச்ச மக்ரூனியை சேர்த்துடலாம். மக்ரூனி சேர்த்துட்டு இதில் 2 டேபிள் ஸ்பூன் பொடியாக கட் பண்ண கொத்தமல்லி தழை, 1/2 டீஸ்பூன் கசூரி மேத்தி சேர்த்துட்டு நல்லா ஈவனாக மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கோங்க. செம்ம டேஸ்டியாக இருக்கும். மஸ்ட்டு ட்ரை பண்ணுங்கள். உங்கள் குழந்தைங்க நிச்சயமாக இந்த ரெசிபி விரும்பி சாப்பிடுவாங்க. இதுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் டொமேட்டோ சாஸ் கூட சர்வ் பண்ணலாம், சும்மாவே சாப்பிடலாம். அப்படி உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் டொமேட்டோ சாஸு இதுக்கு சைட் டிஷ்ஷாக வச்சுக்கும் போது நல்லாயிருக்கும். இப்போ நல்லா ஈவனாக மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் 1 டேபிள் ஸ்பூன் பட்டர் இதில் சேர்த்துட்டு 1/4 கப்பு துருவுன சீஸ் சேர்த்துக்கோங்க. சீஸ் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இறக்கிற வேண்டியது தான். இந்த ரெசிபி ட்ரை பண்ணிங்கன்னா எப்படி வந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அவ்வளோதாங்க, நம்ம சுவையான மசாலா சீஸ் மக்ரூனி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது இப்போ சாப்பிட்றதுக்கு ரெடியாக இருக்குங்க. செம்ம டேஸ்டியாக இருக்கும். மஸ்ட்டு ட்ரை பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் கொடுத்துருங்க. நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங் ரெசிபியோடு நான் வந்து உங்களை மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங். பாய்.